Kumar. I am Kavitharan. I am studying second standard. Brush, brush, brush your teeth, brush it every day. Father, mother, brother, sister, brush it every day. Brush, brush, brush your teeth, brush it every day. Father, mother, brother, sister, brush it every day. Wash, wash, wash your face, wash it every day. Father, mother, brother, sister, wash it every day. Wash, wash, wash your face, wash it every day. Father, mother, brother, sister, wash it every day. Comb, comb, comb your hair, comb it every day. Father, mother, brother, sister, comb it every day. Comb, comb, comb your hair, comb it every day. Father, mother, brother, sister, comb it every day. Eat, eat, eat your food, eat it every day. Father, mother, brother, sister, eat it every day. Eat, eat, eat your food, eat it every day. Father, mother, brother, sister, eat it every day. Drink, drink, drink for milk, drink it every day. Father, mother, brother, sister, drink it every day. Drink, drink, drink for milk, drink it every day. Father, mother, brother, sister, drink it every day. Clap your hands, clap your hands. Listen to the music, listen to the music, and clap your hands. Clap your hands, clap your hands. Listen to the music, listen to the music, and clap your hands. Stamp your feet, stamp your feet. Listen to the music, listen to the music, and stamp your feet. Turn around, turn around. Listen to the music, listen to the music, turn around. Jump up high, jump up high. Listen to the music, listen to the music, and jump up high, jump up high, jump up high. Listen To the news, listen to the we can jump up high. Thank you.
இம்மாணவன் தான், இவன் பெயர் கவிதரன். ஒன்றிய அளவில் வெற்றி பெற்று மாவட்ட அளவில் சென்று வந்த மாணவன். அம்மாணவனுக்கு நம் பள்ளியின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். என் பெயர் சிவசரண். நான் கிழக்கு நடுநிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் அன்புடன் பழகிடு, ஆரோக்கிய உணவினை உண், இருமுனை பழுத்தை ஈவதை தடுக்காதே, உணவினை பகிர்ந்து உண், ஊட்டச்சத்துக்களை பெறு, எறும்பை போல் சுறுசுறுப்பாயிரு, ஏடெடுத்து படி, ஐயமின்றி இரு, ஒற்றுமையாக வாழ், ஓடி ஆடி விளையாடு, ஔடதம் தெளித்து விடு, பிளாஸ்டிக் பையை தவிர், கைப்பை எடுக்க தவறாதே, முடிந்தால் நடந்து செல், உன் குப்பை உன் பொறுப்பு என்றுணர், மிதிவண்டியில் பயணம் செய், குப்பை தரம் பிரி, மக்கும் குப்பையை உரமாக்கு, மழை நீர் சேகரி, தூய்மை பாரதம் போற்று, நம்ம ஊரு நம்ம பொறுப்பு என்றுணர். நன்றி, வணக்கம்.
இம்மாணவனும் ஒன்றிய அளவில் சென்று வந்த மாணவன். அவனுக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வு 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை உள்ள டான்ஸ்.
சேவல் ஒண்ணு கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே. சேவல் ஒண்ணு கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே. குயில் ஒண்ணு பாடிச்சாம் மதியத்திலே, குட்டி புறா குளிச்சுச்சாம் நதியினிலே. குயில் ஒண்ணு பாடிச்சாம் மதியத்திலே, குட்டி புறா குளிச்சுச்சாம் நதியினிலே. மயில் ஒண்ணு ஆடிச்சாம் மாலையிலே, மைனா குஞ்சு ஓடிச்சாம் மூலையிலே.
மயில் ஒண்ணு ஆடுச்ச மாலையிலே, மைனா குஞ்சு ஓடிச்ச மோலையிலே, ஒன்னா சேர்ந்து தூங்குச்ச இரவினிலே, ஒற்றுமையாய் வாழ்ந்துச்சம் காட்டினிலே. ஒன்னா சேர்ந்து தூங்குச்சம் இரவினிலே, ஒற்றுமையாய் வாழ்ந்துச்சம் காட்டினிலே. சேவல் ஒண்ணு கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே. சேவல் ஒண்ணு கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே. குயில் ஒண்ணு பாடுச்சாம் மதியத்திலே, குட்டி புறா குளிச்சுச்சாம் நதியினிலே. குயில் ஒண்ணு பாடுச்சாம் மதியத்திலே, குட்டி புறா குளிச்சுச்சாம் நதியினிலே. மயில் ஒண்ணு ஆடுச்ச மாலையிலே, மைனா குஞ்சு ஓடிச்ச மாலையிலே. மயில் ஒண்ணு ஆடுச்ச மாலையிலே, மைனா குஞ்சு ஓடிச்ச மாலையிலே. ஒன்னா சேர்ந்து தூங்குச்ச இரவினிலே, ஒற்றுமையாய் வாழ்ந்துச்சம் காட்டினிலே. ஒன்னா சேர்ந்து தூங்குச்சம் இரவினிலே, ஒற்றுமையாய் வாழ்ந்துச்சம் காட்டினிலே.
நடனம் ஆடிய மாணவ
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க.
சார்.
லைனா நில்லுங்க. பரிசு கையில கொடுத்துட்டு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துப்போம். அப்புறம் நீங்க